நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரூரில் வந்து விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கூட்ட நெரிசலில் வந்து மக்களுங்க வந்து நிறையா 39 பேர் 100க்கு மேற்பட்டவர் வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க. இந்த 39 பேர் இறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர் சொல்கிற ஒரு விஷயம், இவங்க வந்து வரும்போதே இறந்து வந்துட்டாங்க, இல்லைன்னா எப்படி காப்பாற்றிருக்கோம்னு சொல்கிறாங்க. இறந்த அனைவருக்கும் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்குவோம். அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா இனி இதுமாரி சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு வந்து மக்கள் நீங்கள் தான் அவேர்னஸாக இருக்கணும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களை ஓட்டுறஸாக தான் பார்ப்பாங்களே தவிர உங்களுக்கு வந்து எந்த பதவிகளும் கொடுக்க போகிறது கிடையாது. உங்களுக்கு எந்த ஒரு சீட்டும் கொடுக்க போகிறது கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தான். நம்ம சுதந்திரம் வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த அரசியல்வாதி குடும்பத்துக்கு எந்த ஒரு இழப்பீடும் கிடையவே கிடையாது. பொதுமக்கள் தான் வந்து எல்லா இதுலேயும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்சி வந்து கூட்டத்தை காமிக்குதுன்னா அந்த கூட்டத்தை வந்து காட்டி வந்து அவங்க வந்து சம்பாதிக்க செஞ்சுருவாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தான், நான் இந்த கட்சி தான் அப்படின்னு வந்து பர்டிகுலர் சொல்ல கிடையாது. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள, ஓட்டு இல்லாத குழந்தைங்கள, பெண்கள் எல்லாமே போயிருக்கீங்க. ஒரு 6 மணி ஆனாவே நம்ம வந்து வீட்டை பக்கம் போகணும்னு சொல்லி பெண்களுக்கு வந்து ஒரு இதே இல்லைங்களா? இப்போ வந்து கூட்ட நெரிசலான இடத்த கொடுத்துட்டாங்க, அதனால தான் இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் சாதாரணமான ஒரு இது சொல்கிறாங்க. அந்த இடத்துல கூட்ட நெரிசல் ஏற்படும் அப்படிங்கும்போது பொதுமக்கள்கிட்ட டிவிகே தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்கான், இங்கே வந்து இந்த இடத்த வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப நெரிசலான பகுதியாக இருக்கும், மக்களுக்கு எந்த விபத்தாக இருக்கும், நான் மக்களுக்காக தான் சேவை பண்ண வந்திருக்கேன், உங்களை உயிரை இழக்கவோ இல்லை உங்களை விபத்தை நேரிடுறதுக்கு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை தவிர்த்து வந்திருக்கலாம். யாரும் வந்து இறந்த குடும்பத்துக்கு தான் அதோட வேல்யூ என்னென்னு தெரியும். 17 தாய்மார்கள் இறந்துருக்காங்க. இந்த 17 தாய்மார்களை எத்தனை அம்மாக்கள் இருப்பாங்க? அம்மாவை இழந்த குழந்தைங்களை எவ்வளோ கஷ்டப்படுறாங்க யோசிச்சிங்களா? 5 குழந்தைங்க, 5 ஆண் குழந்தை, 5 பெண் குழந்தை, 10 குழந்தைங்க இறந்துருக்கு. ஒரு குழந்தைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து தண்டை போட்டிருப்பாங்க தெரியுங்களா? அந்த தண்டையே கட்டல, அவ்வளோக்கு வந்து சிறிய ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து இறந்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இறந்துருக்குறாங்க. இறப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி வந்து ஒரு சுதந்திர போராட்டத்துக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு போராட்டங்களுக்கு நான் இறந்தேன் அப்படின்னா ஓகே. ஒரு கூட்ட நெரிசல், இது என்னத்துக்கு இந்த கூட்ட நெரிசலுக்கு போகணும்? இல்லை ஸ்கூல் குழந்தைங்க எல்லாம் போயிருக்குங்க வச்சுருக்குங்க. நீங்கள் நல்லா படித்தாதான் நீங்கள் எந்த கட்சிக்காக போனீங்க அந்த கட்சிக்காக போனால் சீட்டு கிடைக்கும். நீங்கள் படிக்காமல் கொள்ளாமல் இன்றைக்கி போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், செல்ஃபி எடுத்துக்கலாம், போய் கூட்டத்தில் நெறிப்பாடு இறந்துருக்கீங்க. உங்களை இழந்தவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இன்றைக்கி வந்து நியூஸில் இப்போ பார்க்குறேன், நான் பார்க்கும்போது சொல்கிறேன், விஜய் அவர்கள் வந்து வருத்தத்துடன் அவர் வீட்டுக்கு போய் சென்றார், பலத்த பாதுகாப்புகள் போடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இறந்த மக்கள் வந்து ரோட்டில் அவஸ்தைப்பட்டு கிடக்கு. பிள்ளையை இழந்துட்டேன், பொண்டாட்டி இழந்துட்டேன், புருஷனை இழந்துட்டேன், பையனை இழந்துட்டேன், பொண்ணை இழந்துட்டேன். ஸோ இங்கே யாரும் வர கிடையாது. அரசியல்வாதிங்க வந்து உங்களை ஓட்டுறஸாக தான் பார்ப்பாங்களே தவிர இப்போ வந்து எந்த கட்சியிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சின்னு இப்பயும் சொல்கிறாங்க, ஒரு கட்சின்னு சொல்ல எல்லா கட்சியினரும் ஒரே மாதிரி தான்.
நீங்கள் உழைச்சா தான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். எந்த அரசியல்வாதிகள் வந்தாலும் உங்கள் குடும்பம் முன்னேறாது. ஏன்னா நம்ம நாட்டிலோட மக்கள் தொகைகள் வந்து அவ்வளோ அதிகங்கள். எல்லோரும் ஒரு ஒரு அரசியல் வந்து ஒவ்வொரு ஒரு குடும்பத்தை வந்து மானிட்டர் பண்ண முடியாது. ஒரு குடும்பத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும் சரி தான், குடும்பத்தை முன்னேறணும் போகணும் வரணும்னு சொல்லிட்டு உழைக்க கற்றுக்கணும். இன்னமும் அறிவு இல்லாமல் வந்து அரசியல்வாதி பின்னாடி போயிட்டு வந்து உங்கள் கூட்டத்தை கட்டியாகவும் கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி இழப்பு யாருக்கு? உங்கள் குடும்பத்துக்கு தானே. ஒரு குழந்தைங்க, ஒரு குழந்தை திரும்பவும் சொல்கிறேங்க, அந்த குழந்தை காலுக்கு தண்டை கூட இந்த உலகத்தில் என்ன இருக்குன்னு தெரியாமங்க அந்த குழந்தைய எங்க கூட்டத்துக்கு கூப்பிட்டு போகிறீங்க? ஒரு தலைவர் வந்து 2:30க்கு வரேன்னு சொல்கிறாரு, ஒரு 3:30க்கு வரேன்னு சொல்கிறாரு. நீங்கள் வெயிட் பண்ணலாம். நைட்டு 7 மணி 8 மணி கூட்ட நெரிசலில் அதன் பிறகு கூட்டம் முடிச்சுட்டு அவங்க விமானத்துலேயோ சொகுசு கார்லேயோ அவங்க வீடு போய் சேர்ந்துருவாங்க. நீங்கள் எப்படி போய் சேருவீங்க? ஒரு கிராமப்புறத்துலேருந்து ஒரு இடத்துல கூடுவீங்க. இதில் வந்து எந்த கட்சியையும் எந்த அரசியல்வாதிகளும் நம்ம குறை சொல்லி தவறில்லை. முட்டாள்தனம் பண்ணுறது நாம் பொதுமக்கள். பொதுமக்கள் வந்து நீங்கள் திருந்தாத வரைக்கும் எந்த அரசியல்வாதிகளும் வந்து உங்களை பகடைக்காயாக தான் உருவாக்கிட்டு இருப்பாங்க. இதில் வந்துட்டு எங்கள் தலைவருக்கு வந்து அந்த இவ்வளோ கூட்டம் வந்து இறந்துருக்காங்க, வேறு எந்த தலைவருக்கு வந்து இதில் பெருமை பேசுகிறதா ஸ்டேட்டஸ் அதுக்குள்ளே போடுறாங்க. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா தலைவா கலங்காதே நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இழந்தவங்க குடும்பத்துக்கு என்ன பண்ண போகிறீங்க? குழந்தைய இழந்தவங்க வீட்டுக்கும், தாயை இழந்த வீட்டுக்கும், தந்தையை இழந்த வீட்டுக்கும் இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. இன்னும் ஹாஸ்பிட்டல் மருத்துவத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க? தயவு செய்து இனிமேலுக்கு வந்து இது மாதிரி வந்து கூட்டங்கள் கூடாதீங்க. பொதுமக்களே நீங்கள் உஷாராக இருங்க. உங்களோட உயிரை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும், யாரும் காப்பாற்ற முடியாது. எந்த அரசியல்வாதிகளை நம்பி போகாதீங்க. உங்களை ஓட்டுறஸாக தான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர நீங்கள் வந்துட்டு இந்த அரசியல் மாற்றத்துக்கு மாற்ற வரீங்க அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த கட்சிக்கு போஸ்டர் ஓட்டுறீங்களோ, எந்த கட்சிக்கு கொடி தூக்கிட்டு எந்த கட்சிக்காக சண்டை பிடிச்சிங்களோ, அண்ணன் தம்பிகள் கூட சண்டை அந்த கட்சிங்களை வந்து உங்களை கைவிட தான் போடும். அவங்கவுங்க ஆதாயத்துக்காக அவங்க அரசியல் நடத்துகிறாங்க. புரியுதுங்களா? ஒரு வேளை உங்களுக்கு அரசியல் ஆவல் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு சீட்டு எந்த கட்சிக்கு நீங்கள் உயிராக அந்த கட்சியில் போய் ஒரு சீட்டு கேளுங்க. ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட தர மாட்டாங்க. உங்கள்கிட்ட பணபலம் இருக்கா, படிப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் படிப்பு பணத்தை எல்லாம் இழந்துட்டு நீங்கள் போய் நீங்கள் கூட்டத்தில் நின்றுட்டு நாளைக்கு உங்கள் வாழ்க்கையை இழந்துடாதீங்க.